எப்படி மினு மினு மினுன்னு வந்திருக்கு பாருங்க. பியூட்டிஃபுல் கைஸ், அருமையாக வந்திருக்கு. இந்த டார்க் கலருக்கு இன்னொரு ஒரு பெரிய காரணம் வந்து இந்த வரமிளகாய். இந்த வரமிளகாய் தான் அந்த கலரையும் கொடுக்கும். செம்ம செம்ம செம்ம. ஹலோ மக்களே, welcome back to Madurai Machan Samayal. இன்னைக்கு நம்ம வந்து சூப்பராக நாட்டுக்கோழி வறுவல் செய்ய போகிறோம். இப்போ நம்ம அந்த நாட்டுக்கோழி வறுவலுக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாருங்கள். இது வந்து வறுத்து அரைக்க வேண்டிய மசாலா பொருட்கள். 2 மேஜை கரண்டி தனியா, ஒரு தேக்கரண்டி சீரகம் சோம்பு, அதே மாதிரி ஒரு தேக்கரண்டி மிளகு, 2 வரமிளகாய், அதுக்கப்புறம் கரம் மசாலா கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன், 2 லவங்கம், 2 பட்டை, ஒரு அரை ஸ்டார் அனீஸு, ஒரே ஒரு ஏலக்காய். இதெல்லாத்தையும் எடுத்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். எப்போ வந்து இந்த சீரகம் சோம்பு வெடிக்க ஆரம்பிக்குதோ அப்போ வந்து வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். ஒரு 2 to 3 minutes ஆகும் கைஸ். மிதமான ஹீட்டில் வச்சு வறுத்தெடுங்க. எல்லாமே நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே கிண்டி விடுங்க, பொரியறது நின்றோம். இதுக்கப்புறம் தட்டில் கொட்டிட்டு இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு பொடியாக அரைச்சி எடுத்துக்குவோம். மக்களே, இப்போ நம்ம குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல இதை நல்ல ஒரு பவுடராக நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இது ஒரு பக்கம் வச்சுக்குவோம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிடுவோம். 1/2 கிலோ சிக்கன் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு 50 ml நல்லெண்ணெயை நான் ஊற்றிக்கிறேன். சிக்கன்னாலே நல்லெண்ணெய், நாட்டுக்கோழிக்கு கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு கைப்பிடி அளவு சோம்பு போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. அடுத்து சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, ஒரு அரை பெரிய வெங்காயம், ரெண்டையும் இப்படி அரிஞ்சு வச்சிருக்கேன். ரெண்டையும் சேர்த்துருவோம். இதை நல்லா வதக்கிடலாம். வாசம் கம கம கமன்னு இருக்கு. ஒரு பக்கம் அந்த பொடியுடைய வாசம், இங்கே சோம்பு தாளிச்ச வாசம், சின்ன வெங்காயம். <laughs> இது எங்கே போகுதுன்னு உங்களுக்கு இப்பயே தெரியும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 தேக்கரண்டி உப்பு சேர்த்துக்கிட்டேன்.
நல்லா கண்ணாடி பதத்தை தாண்டிட்டோம், அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துருவோம். அந்த வெங்காயம் வதங்குற நேரத்தில் நான் தக்காளி இங்கே அரிஞ்சு வச்சிருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி. என்ன கணத்தில் அரிஞ்சிருக்கேன்னு பாருங்க. ஒவ்வொன்றும் வந்து ஒரு 5 மில்லிமீட்டர், அரை சென்டிமீட்டர் அளவுக்கு அரியணும். இவ்வளோ இருந்தால் தான் அந்த கூட்டு வரும் கைஸ். ரொம்ப தின்னா அரிஞ்சிட்டிங்கன்னா அந்த கூட்டு வராது. இந்த நேரத்தில் ஒரு 4 வரமிளகாய் இதை வந்து நான் அப்படி உடச்சி போட்டுறேன். இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துருவோம். சூப்பர் மக்களே, 2 நிமிஷம் வதக்கியாச்சு. இந்த வெங்காயமும் பாருங்க, கண்ணாடி பதம் தாண்டி அப்படி ப்ரௌன் ஆக ஆரம்பிக்குது. இந்த நேரத்தில் தக்காளியை போட்டுருங்க. இந்த தக்காளியை நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்துடலாம். வாங்க திறந்து பார்ப்போம். சூப்பர், தக்காளி அருமையாக வதங்கியிருக்கு. இப்போ நம்ம ட்ரை மசாலாஸை ஆட் பண்ணிடலாம். மஞ்சள் தூள் ஆட் பண்ணிடுறேன். ஒரு தேக்கரண்டி காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிடுறேன். அவ்வளோதான். இது 2 தான் ட்ரை மசாலாஸ். மிச்சது எல்லாத்தையும் நம்ம வந்து வறுத்து அரைச்சிருக்கோம். இது 2 மட்டும் நம்ம கலந்து விட்டுக்கிட்டா போதும். இதை மூடி போட்டுடலாம். ஒரு 1 மினிட் இந்த மசாலாலாம் சேர்ந்து வரட்டும். சூப்பராக ஒரு 1 மினிட் வதங்கிருச்சு. பாருங்க எப்படி வந்திருக்கு நல்லா. இந்த நேரத்தில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். ஒரு மேஜை கரண்டி இஞ்சி பூண்டு விழுது. இது ரொம்ப முக்கியங்க, இஞ்சி பூண்டு விழுது. இது ஒரு 2 மினிட்ஸ் வதக்கி எடுத்துருவோம். 2 மினிட்ஸ் வதங்கிருச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு பாருங்க. இந்த நேரத்தில் நம்ம கோழி ஆட் பண்ணிடலாம். 1/2 கிலோ நாட்டுக்கோழி இதை ஆட் பண்ணிடுறேன். இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம், நல்லா கலந்து விட்டுக்கலாம். Beautiful guys.
நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து ஹீட்டை ஃபுல்லாக லோ ஹீட்டு கொண்டாந்துருங்க. மூடி போடுங்க. ஒரு 3 மினிட்ஸ் அப்படியே விடுங்க. தண்ணி விட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம அளவு பார்த்து தேவையான தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். திறந்து பார்க்கலாம். பா, எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்க. இதுக்காக தான் நம்ம வந்து வெயிட் பண்ணுறோம், அது தண்ணி விடுறதுக்கு. Super guys. இப்போ நம்ம வந்து ரொம்ப அதிகமாக இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து வேக வைக்க போகிறோம். இப்போ தீயை வந்து ஃபுல் ஹீட்டுக்கு கொண்டு வந்துக்கோங்க. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அது கொதி வரணும், தண்ணியுடைய கொதி வரணும். இவ்வளோ தண்ணி போதும். ஒரு 1/4 கப் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சூப்பர் மக்களே. இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு காலுக்கும் கொஞ்சம் கம்மியாக ஒரு சிட்டிகை உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் டேஸ்ட் பண்ணி ஆட் பண்ணுங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு நல்லா கலந்துருச்சு. இப்போ மூடி போட்டுட்டு தீயை வந்து மீடியம் லோக்கு கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு அப்படியே ஒரு 7 to 10 minutes வேக வைக்கணும். ஏன்னா இது வந்து நாட்டுக்கோழி. ஓகே, நல்லா நான் மீடியம் டு லோ கொண்டு வந்துட்டு அப்படியே விட்டுறேன். அப்பப்போ திறந்து நான் கிளறி மட்டும் விட்டுறேன். தண்ணி லெவல் கொஞ்சம் ரொம்ப கீழே போயிடுச்சு அப்படின்னா கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, கமான் கைஸ், ஒரு வாட்டி திறந்து நல்லா பரட்டி விட்டுருவோம். ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. கறிலாம் நல்லாவே வெந்திருக்கு. Yeah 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 good. இப்போ நம்ம வந்து தீயை கூட்டிடலாம். தீயை நல்லா கூட்டிட்டு இந்த பொடி ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ முதல்ல வந்து 2 தேக்கரண்டி இந்த பொடியை ஆட் பண்ணிக்கிறேன். தேவைப்பட்டால் நான் கூட ஆட் பண்ணிக்கிறேன். போதும். இது இப்போ கலந்து விட்டுக்கிறேன். அந்த ஈரத்தை பூரா இந்த பொடி வந்து உறிஞ்சிரும். உறிஞ்சி நல்ல ஒரு திக் மசாலாவாக மாறிடும். Beautiful guys. இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
பர்ஃபெக்டாக இருக்கு. Wow wow wow, really wow, பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ கொத்தமல்லி தலையை போட்டுக்கலாம். கொத்தமல்லி ஆட் பண்ணிக்குவோம். நல்லா பொடியாக நறுக்கி போட்டுக்கிறேன். There you go. இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். ஹா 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 ஹா, வாசனை தூக்குதப்பா. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. அந்த தக்காளியிலேருந்து வந்திருக்க புளிப்பு எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு இன்னும் புளிப்பு வேணும்னா லெமன் சேர்க்கலாம். எனக்கு ரொம்ப கரெக்டாக இருக்குது. இதை மூடி போட்டுருவோம். ஒரு 1 மினிட் கொடுத்துடலாம் இந்த மசாலாலாம் சேர்றதுக்கு. 1 மினிட் ஆயிடுச்சு. எப்படி மினு மினு மினுன்னு வந்திருக்கு பாருங்க. Beautiful guys. நான் ஹோட்டலில் சாப்பிட்ட அதே டேஸ்ட்டு அருமையாக வந்திருக்கு. இந்த டார்க் கலருக்கு இன்னொரு ஒரு பெரிய காரணம் வந்து இந்த வரமிளகாய். இந்த வரமிளகாய் தான் அந்த கலரையும் கொடுக்கும். செம்ம செம்ம செம்ம. ஸோ here we go மக்களே, அருமையான நாட்டுக்கோழி வறுவல் ரெடி. அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சூப்பரான ஒரு நாட்டுக்கோழி வறுவல் பண்ணி ஒரு ரசம் சாப்பாடை வச்சுக்கிட்டு ஜம்முன்னு என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த வீலாகில் சந்திப்போம். அதுவரை tata, bye bye from your Madurai Machan.